அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த சஞ்சாரம் செஞ்ச பகவான் மே தேதி அன்னைக்கு இரவு தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்க இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசில மூன்று கிரக சேர்க்கை அதாவது சூரியன் குரு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷவராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம் கொஞ்ச கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருந்தார் இப்போ லாபஸ்தானமான பதினோராம் தாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுக்கு கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்க லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் அவர் தனிச்சு இல்லாம உங்க தனஸ்தானாதிபதி சூரியனுடையும் பாக்கியாதிபதி குருவோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார் ஆறாம் அதிபதி குருவோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் ஆனா கொஞ்சம் தாமதமாகும் வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்கள் இருக்குமே தவிர தடைபடாது நிச்சயமா வெற்றி கிடைக்கும் கொஞ்சம் தாமதமாகும் அவ்வளவுதான் லாபஸ்தானத்து சுக்கரனால சகல விதமான லாபங்களும் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் நல்ல பணியாட்கள் அமையுவாங்க பொருள் வரவு சிறப்பா இருக்கும் பண வரவு சிறப்பா இருக்கும் சகல வசதி வாய்ப்புகளும் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் மனைவி மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் லாபங்கள் பிரமாதமா இருக்கும் உங்களால நிறைய பணத்தை இந்த காலகட்டத்துல சேமிச்சு வைக்க முடியும் கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் பண வரவு இருந்தாலுமே சேமிச்சு வைக்க முடியாத நிலை இருந்தது காலக்கட்டத்துல உங்க கையிருப்பு கூடும் உங்களால நாலு காசு சேர்த்து வைக்க முடியும் சகோதர வகையில இந்த காலக்கட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட காலமா சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதரர்களோட ஒன்றிணைய கூடி அமைப்பு கொடுக்கும் சகோதர வகையில நிறைய ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் சுகஸ்தானாதிபதியும் அனுகூலங்கள் இருக்கும் ஏன்னா சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு போறார் இல்லையா அப்போ பூமி மனை வீடு வண்டி வாகனங்கள் உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் அனைத்து விதமான சௌகரியங்களையும் அனுபவிப்பீங்க சுகபோகங்கள் நிறைந்திருக்கும் தொழில்ல பெரும்பாலான லாபங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நீங்க என்ன பிசினஸ் பண்ணுறீங்கனாலும் சரி மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வகையில் உண்டு நீங்கள் வேலைக்கு போகிறீங்கனாலுமே சம்பள உயர்வு நிச்சயம் இருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஒரு சிலர் புதுசா வீடு கட்டுவீங்க ஏற்கனவே வச்சிட்டு இருக்க இடத்துல வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க ஒரு சிலர் இந்த இடம் வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு உண்டான டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்பாடு செய்வீங்க பொதுவா லாபஸ்தானத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலுமே விசேஷ பலன்களை தான் கொடுக்கும் கெடுபலன்கள் லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்களும் மேக்சிமம் கொடுக்காது அந்த வகையில லாபஸ்தானாதிபதி அதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இந்த சூரியன் குரு புதன் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தொழில் வகையில் கொடுக்கும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி குரு சூரியன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் புதனோட இணைவு பெற்று அதாவது புத்திக்காரகனான புதனோட இணைவு பெற்று குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க அப்போ குழந்தைகளுக்கு படிப்புள்ள கடந்த காலகட்டங்களில் இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் விலகும் குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் தலைத்துறை சார்ந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மூலமா அனுகூலம் இருக்கும் புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க நண்பர்களால ஒரு சில புதிய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு பிசினஸ் வகையிலையும் நிறைய ஐடியாஸ் நண்பர்கள் கொடுப்பாங்க குறிப்பா அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு தொண்ணூத்தி சதவீதம் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா பிரச்சனை பொருளாதார வகையிலையும் சரி சமூக அந்தஸ்து பெயர் புகழ் பதவி பட்டம் இது மாதிரி சகல விதத்திலையும் சூப்பரான பலன்களை கொடுக்கக்கூடிய யோகமான காலகட்டம் தான் இது அவசியம் இந்த காலகட்டத்தை வேஸ்ட் பண்ணாம கரெக்டா முறையா பயன்படுத்திக்கோங்க நல்ல முன்னேற்றம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கும் கடகராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி யோக பலன்களை கொடுத்தாலுமே சுகஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதியான சுக்கரன் தனக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் அவர் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருந்தாலுமே நான்காம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல மறையும் காரணத்தால தாயோட உடல் நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதலா அக்கறை எடுத்துக்க பாருங்க அதே மாதிரி பாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இன்னுமே கூடுதல் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சிங்க ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா அப்போ அம்பாள் வழிபாடு செய்யறதுனாலயும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரகோரை நேரத்துல அதாவது வெள்ளிக்கிழமை காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் இந்த சுக்கரஹோரை நேரத்தில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதுனாலையும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு அபிஷேக பொருட்கள் ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து நெய் தீபமேற்றி வழிபாடு செய்கிறதுனாலையும் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும்